டென்ஷனோ ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷன் ஆங்ஸைட்டி போகிறதுக்கு இன்றைக்கி நான் மூச்சு பயிற்சி சொல்லித்தரேன். டென்ஷன் ஸ்ட்ரெஸ் டிப்ரெஷன் ஆங்ஸைட்டினா மன அழுத்தம், சோகம், ஒரு கோபம், ஒரு நெகட்டிவாக எதிர்மறை எண்ணம், அதுக்கப்புறம் வந்து இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸு, உங்கள் மேலே உங்களுக்கு அன்பு இல்லாதது, செல்ஃப் லவ் இல்லாதது, பிறர் மேலே அன்பு இல்லாதது, மகிழ்ச்சியான வாழ்க்கை இல்லாமல் போர் அடிக்கிற வாழ்க்கை இருக்கிறது. இது வந்து நிறையா வாழ்க்கை முறை நோய்களை உண்டாக்கும். அதில் ஸ்பைனல் கார்டில் நோயை உருவாக்குறது தான் cervicogenic pain, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia. அப்படின்னா கழுத்தெலும்பு தேஞ்சு போய் ஜவ்வு வீங்கி ஜவ்வு தொத்தி ஜவ்வு விலகி நரம்பு அழுத்துறது. அதே மாதிரி இது இன்னும் நிறைய ப்ரெஷரு, சுகர், அது மாதிரி நிறைய நோய்கள், ஹார்ட் அட்டாக், அது மாதிரி நிறைய நோய்களை உருவாக்கும், பக்கவாதம் வர வைக்கலாம். ஸோ இந்த மன அழுத்தங்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது சர்வைக்கலை பாதித்து தலை சுத்தலோ, வெர்டிகோ, ஒரு பக்கம் திரும்பினா இருட்டுற மாதிரியோ, இல்லை காதுக்குள்ளே ஊன்னு டினிட்ட சவுண்டோ, ஒரு பக்கம் தலைவலி மைக்ரைனோ, இல்லை வந்து ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ், இந்த இடத்துல ஸ்டெர்னோக்ளிடோமாஸ்டாய்டு ட்ரப்பீசியஸ் கழுத்தில் வலியோ, ஸ்கேப்புலால வலி, செஸ்ட்லேயோ பிரெஸ்ட்லேயோ வலி, இல்லை பால்பிட்டேஷன் இதய துடிப்பு அதிகமாகிறது, இல்லை காஸ்டோகான்ட்ரைட்டிஸ்னு ஸ்டேர்னம் கீழே ரிப்ஸ் சைடு ரிப்ஸில் வலி, அண்டர் ஆர்ம்ஸில் வலி, கையில் கரண்ட் விடுற மாதிரி, கை விரல் மரமரப்பு, இம்பேலன்ஸ், இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸை உருவாக்கி விட்டுருது. அது போகிறதுக்கு நிறைய எக்ஸசைஸ் இருந்தாலும் இன்றைக்கி மூச்சு பயிற்சி ப்ராப்பராக சொல்லித்தரேன். மூச்சு பயிற்சி வந்து டென்ஷனை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். எப்போ நீங்கள் டென்ஷனாக மன அழுத்தமாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இப்படி படுத்துக்கோங்க. படுத்துட்டு லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு வேணும்னா மைல்டு மியூசிக் போட்டுக்கிட்டு மூச்சை ஆழமாக கவனித்து கண்ணை மூடிக்கிட்டு first diaphragmatic breathing, box breathing or deep breathing exercise. அதில் என்ன பண்ணலான்னா ஏழு கவுண்ட் உள்ள வயிறு வரைக்கும் இழுக்கிறது, தொப்புள் வரைக்கும். அடுத்து ஏழு கவுண்ட் ஹோல்டு பண்ணி வச்சுருக்கிறது, அடுத்து ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுறது. இந்த மாதிரி பண்ணுங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா அந்த எக்ஸசைஸை மொத்தம் ஏழு தடவை பண்ணணும். இப்போ ஒரு மூணு தடவை செஞ்சு காட்டுறேன். மூணு தடவையும் மொதல் ஏழு கவுண்ட்டு நான் விரலை காட்டுறப்போ உள்ளே இருக்கிறேன்னு அர்த்தம். ரெண்டாவது ஏழு கவுண்ட் ஹோல்டு பண்ணுறேன்னு அர்த்தம். மூணாவது ஒம்பது கவுண்ட் வெளியில் விடுறேன்னு அர்த்தம். ஏன் வெளியில் வர்றது கொஞ்சம் அதிகமாக இருக்குதுன்னா உள்ளே இருக்கிற கெட்ட காற்றெல்லாம், லங்ஸில் இருக்க கெட்ட காற்றெல்லாம் வெளியில் போகணும். இது எப்படி ம மன அழுத்தத்தை குறைக்குதுன்னா இது வந்து உடம்பு பூரா ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி எல்லா செல்ஸ்க்கும் ஆக்சிஜன் கிடைக்கிற மாதிரி பண்ணுறதுனால நம்மளுக்கு மன அழுத்தம் குறையுது, பிளட் ஃப்ளோ நல்லா இருக்குது. இப்போது நான் ஃபஸ்ட் எக்ஸசைஸ் ஆரம்பிக்கிறேன். ஒன், இதில் ஸ்லோவாக பொறுமையாக நான் ஏழு என்ற வரைக்கும் வயிறு தொப்புள் வரைக்கும் இழுத்தேன். மொதல் ஏழு கவுண்ட்டு, அடுத்த ஏழு கவுண்ட்டு வயிற்றுலேயே ஹோல்டு பண்ணேன் மூச்சை. அடுத்த ஒம்பது கவுண்ட்டு ஸ்லோவாக வெளியில் விட்டேன். இப்போ ரெண்டாவது தடவை செஞ்சு காட்டுறேன். இப்போ மூணாவது தடவை செஞ்சு காட்டுறேன். இது மாதிரி மூணு தடவை நம்ம செய்கிறப்போ இந்த இடத்துல எல்லாம் இப்போது காற்று வந்து கெட்ட காற்று ரெசிடியல் வால்யூமெல்லாம் வெளியில் போயிட்டு லங்ஸ் நல்ல காற்றால் ஃபில் ஆகுது. இது மாதிரி ஏழு தடவை செய்யணும். இது diaphragmatic box breathing or deep breathing exercise. இது மாதிரி மூச்சு பயிற்சியில் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. உட்காந்து செய்யலாம், பட் படுத்துட்டு செய்கிறப்போ இன்னும் ரெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் சாஃப்டான மியூசிக், மெடிடேஷன் மியூசிக் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இன்னொன்று, இந்த மாதிரி லைஃப் ஸ்டைல் டிசீஸ் வராமல் ஹாப்பியாக இருக்கணும்னா சிம்பிளாக ஒன்று சொல்லித்தரேன். ஹாப்பியாக இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும்னு எய்ம் பண்ணாலே மகிழ்ச்சியாக இருப்போம். எல்லாருக்கும் எய்ம் என்னன்னு கேட்டால் டாக்டர் ஆகணும், என்ஜினியர் ஆகணும், நான் பொலிட்டீஷியன் ஆகணும், நான் மக்களுக்கு சேவை செய்யணும், இல்லை நான் வந்து ரொம்ப பணக்காரன் ஆகணும், இல்லைன்னா வந்து வீடு கட்டணும், கார் வாங்கணும், குழந்தைங்களை நல்லா எஜுகேஷன் கொடுக்கணும், இந்த மாதிரி எய்ம் சொல்கிறீங்க. இந்த எய்ம் தப்பு கிடையாது. இந்த எய்மே வந்து நீங்களும் உங்கள் குடும்பமும் சமுதாயமும் மகிழ்ச்சியாக அன்பாக இருக்கிறதுக்காகத்தான். நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலையோ மகிழ்ச்சியாக இருக்கணும், அன்பாக இருக்கணும்னு எய்ம் வச்சா இது எல்லாமே பை ப்ராடக்டாக தானாக நடந்துடும். நீங்கள் சொன்னதெல்லாம் நோய்களே வராது. ஸோ இனிமேல் கொஞ்சம் மாற்றி யோசிங்க. பிளான் பியை செலக்ட் பண்ணுங்க. அன்பாக மகிழ்ச்சியாக இருக்கணும். அதுதான் காலையில் எந்திரிச்சா உங்கள் எய்மாக இருக்கணும். அன்பாக இருக்கணும், எல்லார்கிட்டையும் நல்லா பேசணும், பழகணும், பிடிச்சவங்களுக்கு வந்து பேசுறது மட்டும் இல்லாமல் உதவி செய்யணும், அவங்கள எங்கேயாச்சும் கூட்டிகிட்டு போய் வாங்கி தரலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா நல்லது பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பிடிச்சிருந்தா அவங்க ஹார்மோனுக்கு நல்லது, நம்மளுக்கு அவங்கள பிடிச்சிருந்தா நம்ம ஹார்மோனுக்கு நல்லது. நம்மளுக்கு நோய் இல்லாமல் இருக்கும். அவங்க நம்மளுக்கு செலவு பண்ணலையேங்கிறதுல கவலை இல்லை. நம்ம அவங்களுக்கு செலவு பண்ணி நம்மளோட உடம்ப உயிரை பாதுகாத்துக்கணும், நம்ம மனசை. அதன் மூலம் நம்ம மூளை நல்லா வேலை செஞ்சு நம்ம பிஸ்னஸ் நல்லா பண்ணி படிப்பு நல்லா பண்ணி நம்ம பெரிய பணக்காரரும் ஆவோம், நல்லாவும் இருப்போம். இது மாதிரி நீங்கள் ரொம்ப செல்ஃபிஷ்னு வச்சுக்கோங்க. நீங்கள் அன்பாக இருக்கிறது தான் ஒரே வழி. ஒருத்தர் சுயநலவாதின்னு சொல்லிட்டு வெறுப்பாக ஒரு ஜெனரஸ் கஞ்சத்தனமாக இருக்கிறாருன்னா அவர் அறியாமையில் இருக்கிறாரு. உண்மையான சுயநலவாதி எப்படி இருப்பாங்கன்னா, செல்ஃபிஷ் எப்படி இருப்பாங்கன்னா, அன்பாக மகிழ்ச்சியாக அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு ஹெல்ப் பண்ணி தான் இருப்பாங்க. உலகத்திலேயே அது ஒன்று தான் அவரை காப்பாற்றும், அடுத்தவங்களை காப்பாற்றுதோ இல்லையோ. நீங்கள் அன்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்துட்டா உங்களுக்கு நோய் வராது, நீங்கள் உயிரோடு இருப்பீங்க, நீங்கள் வெட்டியாக ஹாஸ்பிட்டலுக்கு செலவு பண்ண மாட்டீங்க, நீங்கள் மூளை கரெக்டாக வேலை செஞ்சு நல்லா படிப்பீங்க, மூளை கரெக்டாக வேலை செஞ்சு நல்லா தொழில் பண்ணுவீங்க. நீங்கள் ஒரு எலெக்ஷனில் நின்னா கூட உங்களுக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருவாங்க. இது கூட தெரியாமல் நம்ம அப்படி இருக்கிறோம். அப்படி இருக்கிறவங்க கெட்டவங்க கிடையாது, அறியாமையில் இருக்கிறவங்க. அதனால அப்படி இருக்காதீங்க, இப்படி இருங்க. இந்த பிளானை சூஸ் பண்ணுங்க, மாற்றி யோசிங்க, நல்லா இருப்பீங்க, நோயற்ற வாழ்வு வாழ்வீங்க. இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா என்ன ஃபாலோ பண்ணுங்க. ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்க. நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.